கடை மற்றும் காரியாலய ஊழியர்கள் தொடர்பான சட்டத்தின் அறுபத்தி ஆறாம் பிரிவின் கீழ் ஆக்கப்பட்டுள்ள ஒழுங்கு விதிகளை நாடாளுமன்ற அங்கீகாரத்துக்காக சமர்ப்பிப்பதற்கும் பின்னர் அரச வர்த்தமானியில் வெளியிடுவதற்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்காம் ஆண்டின் பத்தொன்பதாம் இலக்க கடை மற்றும் காரியாலய ஊழியர்கள் சட்டத்தின் ஒழுங்கு விதிகள் இலக்கம் மூன்றினை திருத்தம் செய்வதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மூன்றாம் தேதி அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய திருத்தப்பட்ட ஒழுங்கு விதிகள் மூலம் தங்குமிட வசதிகளுடன் கூடிய தளங்கள் மற்றும் விடுதிகளில் பணிபுரியும் உணவு பானங்களை பரிமாறும் பெண் ஊழியர்களில் பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட ஊழியர்களுக்கு பிற்பகல் ஆறு மணிக்கு பின்னர் மற்றும் முற்பகல் ஆறு மணிக்கு முன்னர் பணியாற்றுவதற்கு இடமளிக்கும் வகையில் தேவையான சட்ட திருத்தங்கள் அறிமுகப்படுத்துவதற்கு எதிர்பார்க்கப்படுகிறது. குறித்த பணிகளுக்காக கடை மற்றும் காரியாலய ஊழியர்கள் தொடர்பான சட்டத்தின் அறுபத்தி ஆறாம் பிரிவின் கீழ் அமைச்சரால் ஆக்கப்பட்டுள்ள திருத்தப்பட்ட ஒழுங்கு விதிகள் நாடாளுமன்ற அங்கீகாரத்துக்காக சமர்ப்பிப்பதற்கும் பின்னர் அரசு வர்த்தமானியில் வெளியிடுவதற்கும் தொழிலமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.